நேற்று என்ன பார்த்து வந்தோம் என்றால், சிலை வழிபாடு, பாபேல் கோபுரம் கட்டுவது கூட சிலை வழிபாடு செய்வதற்கு ஒப்பான பாவம் என்று பார்த்தோம். அதில் எதை பார்த்தோம் என்றால் நம்பிக்கை. நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை. அப்போ அந்த கண்ணுக்கு புலப்படாத கடவுளின் உறவு குறித்த ஐயமற்ற நிலை இருந்தால்தான் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அந்த நம்பிக்கை இருந்தால்தான் நம்பிக்கையினால் நீதிமான் பிழைப்பான். நீதிமான்னா அந்த உடன்படிக்கை செய்கிறவர்கள், கேட்கும் செயலை செய்கிறவர்கள் என்றெல்லாம் பார்த்து வந்தோம். இதை கெடுக்கிறதுக்கு, இதை கெடுத்து நமக்கு மீட்பு பெறாமல் செய்வதற்கு சாத்தான் ஒரு திட்டம் போட்டு வைத்திருக்கிறான். மாதா சொல்கிறதுலேருந்து நாம் புரிந்து கொள்கிறது என்னவென்றால், சாத்தான் ஒரு திட்டம் போட்டு நாம் திருச்சபையில் உள்ள தி ஆல்டர் ஆஃப் சாக்ரிஃபைஸ் அப்படின்னா அதான் உடன்படிக்கை செய்யும் அந்த பீடம், பலிப்பீடம் என்று சொல்கிறோம் அல்லவா, அதை பிரித்து விடுகிறான். Dismantle the altar of sacrifice, அதை பிரித்து எறிந்து விடுகிறான் என்று பார்க்கும் பொழுது, எப்படி பிரிக்கிறான் என்று பார்க்கும் பொழுதுதான் with words like progress and unity அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இந்த ப்ராக்ரஸ், நான் ப்ராக்ரஸிவ் சிந்தனை, நான் ஒரு முற்போக்கு சிந்தனை உள்ள ஆள் என்றும், இந்த முற்போக்கு சிந்தனையில் நாம் குறியை வைக்க வேண்டியது எங்கே என்றால் உலக சமாதானத்தை மையமாக வைத்து செயல்பட வேண்டும் என்று நான் சொல்லிக்கொள்ளும் பொழுது நான் முற்போக்கு சிந்தனை உள்ள கூட்டம் என்று பார்க்கிறோம். இந்த முற்போக்கு சிந்தனை உள்ள கூட்டம் தனியாக சேர்ந்து கர்தினால்மார்கள் சுவிட்சர்லாண்டில் கூட்டம் நடத்தி இந்த யூனிட்டி, அந்த சமாதானம் எப்படி கொண்டு வர்றது என்று கூட்டம் நடத்துவார்கள். இங்கே போப்பாண்டவருக்கு தெரியாமல், அதை போப்பாண்டவர் அனுமதி இல்லாமல் அப்படின்னு வைத்துங்க, தெரியாமல் அது அனுமதி, அது வேறு பிரச்சனை. அவங்க அனுமதி கிடையாது. அனுமதிச்சிருந்தால் எங்கே நடக்கும் கூட்டம்? வத்திக்கானில் நடக்கும். அனுமதி இல்லாதனால இவங்களுக்கு செல்வாக்குள்ள ஒரு இடத்த பிடிச்சி அங்கே இந்த கூட்டத்தை நடத்தி இது எப்படி இந்த உலக அளவில் சமாதானத்தை கொண்டு வருவது? நல்லது தான். அவங்க கெடுதல் நினைக்கலை, திருச்சபைக்கு நல்லது நினைக்கிறாங்க. அதாவது சமாதானம் கொண்டு வர வேண்டும் என்ற நல்ல ஒரு நோக்கத்தோடு செயல்படுகிறார்கள். ஆனால் அதுபோன்று செயல்படுவது எது போன்று? இவர்கள் நினைக்கும் சமாதானம், இவர்கள் நினைக்கும் சமாதானத்தை கையில் எடுத்துக்கொண்டால் அது திருச்சபையை பிரித்து மேய்ந்து விடுகிறது இல்லையா என்று சொல்கிறார்கள். டிஸ்மாண்டில் தி ஆல்டர் ஆஃப் சாக்ரிஃபைஸ்னால் திருச்சபையை பிரிச்சுறது தான், அக்கக்கா பிரித்து ஒன்றும் இல்லாமல் செய்வது தான் அதோடைய பொருள். அவங்க யூஸ் பண்ணுற வேர்டு தான் தி ஆல்டர் ஆஃப் சாக்ரிஃபைஸ்.
அப்படின்னா உடன்படிக்கை செய்வதற்குரிய பலிபீடம் பிரித்தெடுக்கப்பட்டு விட்டால் என்ன நடக்கும்? கேட்கிறவங்களே உலகத்தில் இருக்க மாட்டாங்க, கடவுள் இடத்துல உறவு கேட்கிறவங்களே இருக்க மாட்டாங்க. அதனால் திருச்சபை இல்லாமல் போய்விடும். சின்ன விஷயத்தில் எங்கே யூனிட்டி, பாபேல் கோபுரம் அதுவும் கிட்டத்தட்ட ஒரு யூனிட்டி தான். அவர் தான் கடவுள் தான் வந்து என்ன பண்ணுறாரு, வில்லன் வேலை மாதிரி எல்லாத்தையும் வெவ்வேறு மொழி போட்டு பிரிச்சு விட்றார். யூனிட்டியை யுனைட்டடாக, அதாவது ஒன்று சேர்ந்து அவர்கள் கட்டினார்கள். இவர்கள் ஒன்று சேரக்கூடாதுன்னு அவர் வந்து வெவ்வேறு மொழி பேச வச்சார். பாருங்கள், அப்போ கடவுள் வில்லனா நல்லவரா, இவர் நல்லவரா கெட்டவராமா அப்படின்னு கேட்பாங்கள்ல, அது மாதிரி கடவுள் நல்லவரா கெட்டவரான்னு நம்ம அந்த இடத்துல கேட்கணும். ஏன் பிரிக்கிறாரு? கெட்ட செயலை அவர் செய்யலாமா? மனிதன் ஒன்று கூடி செயல்படுகிறான், அதை ஏன் பிரிச்சு விட்டார்? ஏன்னா நீங்கள் ஒன்று கூடது என் நோக்கம் இல்லைப்பா, நீங்களாம் என் பிள்ளையா மாறுறது தான் நோக்கம். நீ முதல்ல வெவ்வேறு இது பேசி இந்த ஒன்று கூடுறதை விட்டுட்டு என்னுடைய பிள்ளையா மாறுறதை பற்றி சிந்திச்சு பார். உலக சமாதானத்துக்காக நான் வரல. I did not come to bring peace in to this world அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? நான் கத்தி கொண்டு வந்தேன் என்று எல்லாம் சொல்கிறார் அல்லவா? கிட்டத்தட்ட அதுதான் இங்கேயும் இவர்களுக்கு உள்ள பதில். நான் சமாதானத்துக்கு வரலப்பா, சமாதானம் சமாதானம்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு வேறு பக்கம் போகிறீங்க. சமாதானம் தானாக நடக்கும், அது சாத்தானே செய்வான் சமாதானம். அந்த தான் முயற்சி, அதில் தான் இவங்களையும் கூப்பிட்றான். நாமெல்லாம் ஒன்று கூடி வாழ வேண்டும், ஒன்று கூடி வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்முடைய நோக்கத்தை மாற்றி அமைத்து விடுகிறான். ஒன்று கூடுறது தப்பு இல்லை, ஆனால் அதற்கு பாடுபடும் நேரத்தை நாம் கடவுளின் குடும்பத்திற்காக செலவு செய்ய வேண்டும் என்பதுதான் கடவுளின் திட்டம். வெறும் கட்டடத்தையே கட்டிட்டு போகிற வாழ்நாள் ஃபுல்லாக, அப்புறம் 60-70 வயசு வந்தோடனே செத்து போகிற, அது வேஸ்ட்டு, உனக்கு மீட்பு தராது. நீ வந்து என்னை நோக்கி வர்றதுக்கு பார்க்காத, என்கிட்ட உறவு கேட்க பார். உறவு கேட்க வேண்டுமென்றால் தி ஆல்டர் ஆஃப் சாக்ரிஃபைஸ்ன்னு சொல்லக்கூடிய பலிபீடம் என்பது இருக்க வேண்டும். பலிபீடத்தை பிரிச்சிடாதீங்க. எப்போ பிரிக்கிற? நீ வேறு ஏதாவது வேலைக்கு போனீன்னா அப்போ அதில் ஒரு நோபல் காசுன்னு சொல்கிறோம், ஒரு உயர்ந்த நோக்கம் என்ன என்றால் சமாதானம். அப்போ இவங்க உலக சமாதானத்தில் நம்ம திருச்சபை சேர்ந்து கொள்ள வேண்டும், எல்லா சபையும் ஒன்று சேர்த்து ஒரே சமாதானமாக நாம் வாழ வேண்டும் என்று முயற்சி செய்வது திருச்சபையை அழித்துவிடும் என்றுதான் இங்கே சொல்லப்படுகிறது. எனவே அடுத்து நாம் என்ன பார்க்க வேண்டும் என்றால்,